கடந்த பன்னெண்டு நாட்களாக அவங்க தொடர்ந்து போராடி வர்றாங்க முதலமைச்சர் இவர்களது கோரிக்கையை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும் ஏன்னா அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி எதிரிய எதிரியாலே கடிதத்திலேயே கார்பரேஷன் கமிஷனர் கடிதத்திலேயே கிட்டத்தட்ட பதினொன்றாயிரம் பேர் அன்றைக்கு பரிந்துரைக்கிறார்கள் அவர்களை மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும் அதில் பெரும்பாலான அவர்கள் பத்திரிகத்தைச் சேர்ந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறார் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அறிக்கையிலும் சுற்றுல தொழிலாளர்களை நாங்கள் மாற்றுவோம் அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார் சொல்லிவிட்டு இப்பொழுது அவர்களை அவர்களது போராட்டத்தை எப்படியாவது தடுத்து அவர்களை கோரிக்கையை நிறைவேற்றாமல் காலா தாக்குவது உண்மையிலேயே வருத்தத்தக்கது எனவே முதல்வர் அவர்கள் தலையிட்டு அந்த துப்பு தொழிலாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களது கோரிக்கை அதை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும் அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது நேரு அவர்கள் அவர்கள் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கையும் வருதுதான் அது நீங்க ஒரு தான் கேட்கணும் ஏன் சேர்ந்த நீங்க சேர்ந்த பெயர்களே கேட்கணும் நீங்க எழுதியிருந்த தலைவர் உங்க துறை அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தை நடத்த நீங்க எடுத்து நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும் இருபது லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க ஒரு பெரிய பணிக்கு திரும்பணும் இது வந்து முக்கியமான பகுதி உங்களுக்கு எல்லா பண எல்லாமே அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கம் சார்பாக இன்னைக்கு அறிக்கை இன்றைக்கு தான் அரசாங்கம் கொடுத்துருக்கு அவர்களுடைய கோரிக்கை அதை நிராகரித்து அவர்கள் எங்களை பணி நிரந்தரம் செய்யுங்கள் என்று தான் கேட்கிறார்கள் அவர்கள் கோரிக்கை அந்த ரெண்டாயிரம் பேர் கோரிக்கையை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் அதுதான் நியாயமாக இருக்கும் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம் தெரியும் அதே மாதிரி எதிர்க்கட்சி தலைவரா திரு ஸ்டாலின் அவர்களுடைய கடிதத்திற்காக எல்லாருமே இருக்கு உங்களுக்கு வந்திருக்கும் பத்தொன்பது ஒண்ணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதனால இவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது என்னெல்லாம் சொன்னாரோ முதன்மையான பிறகு அதிலிருந்து மாறும் நடப்பது உண்மையிலேயே வருத்தத்தக்கது இந்த ஆட்சி வந்து வெறும் வெற்றி விளம்பரங்கள்ல தான் இருக்கு உறுதியாக இந்த ஆட்சி வீழ்த்தப்படும் என்பதுதான் உறுதி அவங்கள்ட்ட கேள்வி ாலும் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது சுதந்திர முன்பு அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்று அவர்களை மகிழ்ச்சியாக தங்கள் பணியில அவர்கள் தொடர்வதற்கு அரசாங்கம் தான் அனைத்து உதவி செய்வேன்

இதுவரை யாரும் அவரிடம் பேசவில்லை என்று நேற்று கால முறை சொன்னார் சில ஊடகங்கள்ல சில தவறான செய்திகள் என்னை வந்து திரு சந்தோஷி அவர்கள் பார்க்க அழைத்ததாகவும் நான் வரமாட்டி மறுத்ததாக வந்து செய்தி போய் அப்படின்னு அவர் சொன்னார் இதுவரை அவரை யாரும் தொடர்பு கொண்டதாகவும் எனக்கு தெரியவில்லை

எனக்கு தெரி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் முக்கியமான முக்கியமான வேலை பேசினார்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோட நாங்கள் அவருக்கு உத்தரவு கொடுத்தோம் என்பது உங்களுக்கு தெரிய அந்த தோல்வி முயற்சி அந்த முயற்சி தோல்வி அடைந்தது இப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் டிசம்பர் மாதம் வரை பொறுத்தவர்கள் எல்லாம் சரியாக நினைக்கிறேன் எடப்பாடியோட கட்சியில நீங்க தவறாவே நீங்க இந்த கேள்விகளை நின்ற போடுறீங்க

என்றன்றைக்கும் என அவர்கள் ஆட்சியில பல்வேறு நலத்திட்டங்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் பல சர்க்கிர சாதனைகளை செய்தவர்கள் அவர்களை பற்றி திருமாவளவன் அப்படி இருக்கக்கூடாது ஆனால் அவரே நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது என்றிருக்கிறார் புரிந்து கொள்ளப்படவில்லை அவர் ஏதோ தவறாக பேசிவிட்டு அப்புறம் தன்னை திருத்தி இருக்கிறார் திருந்தி இருக்கிறார் நினைக்கிறேன் நினைக்கிறார் மீண்டும் இதுபோல மறைந்த தலைவர்களை பற்றி பேசும் பொழுது அவர் கவனமாக பேச வேண்டும் இல்லை என்றால் அதற்கான கண்டனங்களை அதற்கான பலனை அவர் தேர்தலிலே நிச்சயம் உறுதியாக அவருக்கு கிடைக்கும்